எங்கே அந்த குழந்தையை கொஞ்சம் கொடுங்கள். மனோகரனுடைய குழந்தைக்கு நான் ஒரு முத்தம் கூட கூடாதா?
அத்தே, நீ போகிறாயா இல்லையா? சூழ்ச்சிக்காரா?
இல்லை. விஜயா, என்னை தெரியவில்லையா உனக்கு?
மனோகரா. அத்தா.
விஜயா, என்னை தெரியவில்லை?
பிடியுங்கள் அவனை. மனோகரா, இந்த முறை நீ தப்ப முடியாது.
பார்ப்போம் அடி அதையும்.
பிடியுங்கள்.
நாசமாகிவிட்டது, எல்லாம் நாசமாகிவிட்டதம்மா.
நாசமா? அதற்கு நாள் குறித்திருக்கிறேன் மனோகரா. அந்த மகத்தான சந்தர்ப்பம் நாளை காலையில் ராஜ மாளிகையில் உன் குழந்தைக்கு மரணாபிஷேகம்.
அத்தே, அத்தே.
அம்மா, அப்பா சிறையிலே பூட்டப்பட்டு விட்டார். தங்கள் ஆணையை மீற முடியாத என்னால் இந்த பாதகியின் உத்தரவுக்கு பணிந்தேன். இந்த பாவியின் கரங்களால் பாதாள சிறையில் பூட்டினேன்.
இழுத்து செல்லுங்கள்.
அம்மா, உண்மையை உணர்ந்து கொண்ட தந்தை உங்களையும் என்னையும் காண துடிக்கிறார். இறந்து போன கொடுமைகளை எண்ணி கண்ணீர் வடிக்கிறார். கலங்கி தவிக்கிறார் அம்மா, கலங்கி தவிக்கிறார் அம்மா. அம்மா.
ராஜபிரியனாகத்தான் இருக்க வேண்டும். பாண்டிய நாட்டு சேனையோடு வருகிறான்.
நீங்கள் புறப்படுங்கள், இதோ நான் வந்துவிட்டேன்.
மனோகரா, உன் உடலைத்தான் எங்களால் கட்டிப்போட முடிந்தது, உயிரை கட்ட முடியவில்லை. அது வெகு சீக்கிரத்தில் விடுதலடைந்து வேறு லோகம் போய்விடும்.
ஐயோ பாவம், இந்த மழலை குழந்தை மாதாவை அழைக்கிறது. பரிதாபத்திற்குரியவனே, வாய் வலிக்க தாயை ஏன் அழைக்கிறாய்? கொஞ்சம் காத்திரு, உன் பாட்டி இருக்கும் லோகத்திற்கே உன்னை அனுப்பி வைக்கிறேன்.
வேண்டாம், முதலில் குழந்தை, பிறகு மனோகரன். அவன் கண்ணுக்கு நேராகவே அவன் கண்மணியை கொல்ல வேண்டும். அட்சயா, போ, குழந்தையை கொண்டு வா.
அண்ணா, என்னது? உன்னை யார் கட்டி போட்டது?
வசந்தா, வா இங்கே.
முடியாது, எல்லாம் உன்னுடைய வேலை தானா? அம்மா, அண்ணன் அவுத்து விடு.
வசந்தா, சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும். என் பிரியமுள்ள அப்பா, பெரியம்மா, அண்ணி எல்லாரையும் சிறையில போட்டேன். அண்ணனையும் கட்டி போட்டு அடிக்க ஆரம்பிச்சுட்டேன். இதை என்னால் அனுமதிக்க முடியாது. அண்ணா, அண்ணா,
வசந்தா, வா இப்படி.
அண்ணா, அறுத்தறி அந்த சங்கிலிகளெல்லாம் அறுத்தறி, தூள்தான் அறுத்தறி. விடம்மா என்ன, விடு என்ன, விடம்மா.
வசந்தா, வசந்தா, சும்மா இரு, எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் செய்கிறேன்.
அண்ணனை கட்டி போட்டு கொல்றது தம்பியின் நன்மைக்காகவா?
கண்ணே, நீ ராஜாவாக வேண்டாமா?
ராஜாவா? வேண்டாம் வேண்டாம், அப்புறம் ஒன்னாட்டம் ஒரு ராணி வந்து சிறையில போடுவா. செத்தாலும் ஜாகிற, அந்த சிம்மாசனம் வேண்டாமா?
ஐயோ, எல்லாம் என் தலைவிதி. என் வயிற்றில் வந்து நீ பிறந்தாயே.
அதுக்கு தான் நானும் கவலைப்படுறேன்.
வாய மூடு.
முடியாது.
முடியாதா?
அம்மா, அம்மா, அம்மா,
இந்த சின்னஞ்சிறு சிசு என்னப்பா குற்றம் செய்தது? ஒரு குற்றமும் செய்யவில்லையே இந்த குழந்தை.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மகாராணி உத்தரவு.
யாரடா மகாராணி? போவழியே, என் குழந்தையை கேட்க நீங்கள் யார்? அந்த பத்திரகாளி இடத்திலே சொல், பாண்டிய நாட்டு ராஜகுமாரி தான் பெற்ற பைந்தமிழை தர மறுக்கிறாள் என்று. துணிவிருந்தால் நேருக்கு நேர் போரிட்டு பெற்றுக் கொள்ள சொல். பொறுமையாயிரு அத்தே, என் குழந்தையை கொடுத்து விட சொல்லுகிறீர்களா அத்தே? அந்த கொலைகாரனிடம் குஞ்சுகளை கொல்ல வட்டமிடும் பருந்தை கோழிகள் கூட எதிர்த்து போராடுமே அத்தை. அவைகளை விட தாய்மை உணர்ச்சியற்றவளானான், தாய்மை உணர்ச்சியற்றவளானான். என்னை கொன்றுவிட சொல்லுங்கள். என் உயிர் போன பிறகு என் ஜீவ ஓவியத்தை எடுத்துக்கொண்டு போகட்டும், எடுத்துக்கொண்டு போகட்டும்.
ஆஹா, இது இது போன்ற ஒரு பலி கொடுத்த பிறகு வசந்தனின் பட்டாபிஷேகம் நடைபெறுவது சாஸ்திரப்படி சாலச் சிறந்த காரியமாகும்.
ஆமா, அந்த வாய்ப்பு நமக்கு வலுவிலே கிடைத்திருக்கிறது. வசந்தன் அதிர்ஷ்டக்காரன்.
சோழ சாம்ராஜ்யத்தின் இளம் தென்றல், பாவம் பச்சிளங்குழந்தை. அப்பன் செய்த பாவத்திற்காக இந்த அரும்பு கசங்கி போகிறது. மனோகரா, உன்னுடைய அழகான குழந்தையின் திருமுகத்தை ஒருமுறை பார்த்துக்கொள். நீ அடக்கி வைத்திருக்கும் ஆவலையெல்லாம் உதட்டில் தேக்கி உன் குழந்தையின் இளங்கன்னத்தில் கடைசியாக ஒரு முத்தம் கொடு. கண்ணீரால் குளிப்பாட்டு உன் பிள்ளை கனியமுதை. சிரிக்கிறாய், பாவம், நன்றாகச் சிரி. அழுது கொண்டு பிறந்தனே சிரித்துக் கொண்டு சாகிறாய். பாண்டிய ரத்தமும் சோழ ரத்தமும் அல்லவா உன் உடம்பில் பாய்ந்தோடுகிறது. அதனால் மகிழ்ச்சியோடுதான் மரணத்தின் தொட்டிலில் தூங்குவாய்.
சீக்கிரம்.
கொலைவாளை முதலில் என் மீது வீசுங்கள்.
அதுதான் முடியாது. மரண தேவதையின் கொடிய வாயிலே இந்த குழந்தை விடுவதை நீ கண்குளிர பார்க்க வேண்டும். அதற்கு பிறகுதான் சோழ பரம்பரை சுக்கு நூறாக தெரித்து தூள் தூளாக சிதறுவதை நான் பார்த்து பரவசமடையப் போகிறேன்.
நிறுத்து வசந்தி, நிறுத்து. பல ஆண்டு காலம் என் பர்த்தாவை உன்னுடையவராக்கிக் கொண்டு என் வாழ்வை நிலவில்லா வானமாக்கினார். பொறுத்துக் கொண்டேன். சபா மண்டபத்திலே சக்கரவர்த்திக்கு பக்கத்திலே சாம்ராஜ்ய மகாராணி போல அமர்ந்து கொண்டாய். அதையும் பொறுத்துக் கொண்டேன். பொல்லாத மொழி பேசி கொல்லாமல் கொன்று போட்டாய். அதையும் கூட பொறுத்துக் கொண்டேன். புலியனை என் புதல்வன் சீறி எழுந்த போதெல்லாம் உரைவிட்டு கிளம்பிய வாளை உடனே தடுத்து உன் உயிரை காப்பாற்றியிருக்கிறேன். காரணம் என்ன? கத்தி முனையிலே சோழ நாட்டின் சொர்ண விக்கிரகத்தை நிறுத்தியிருக்கும் புத்தி கெட்டவனே, உன்னைத்தான் கேட்கிறேன். நான் பொறுமையாக இருந்ததற்கு காரணம் என்ன?
அது உன் பூர்வ ஜென்ம வினை.
இல்லை, புருஷன் மீது வைத்த அன்பு. அவருடைய பொருள் நீ. அந்த பொருளுக்கு தீங்கு செய்து கணவருக்கு கவலை உண்டாக்க கூடாது என எண்ணினேன். ஆனால் இன்று நீ என் கணவரையே காராகிரகத்தில் அடைத்து விட்டாய். வசந்த சேனை, இதுவரை நான் காட்டிய பொறுமையின் பெயரால் கேட்கிறேன். உனக்கு நாடுதானே வேண்டும், எடுத்துக்கொள், நடத்த உன் ராஜ்யத்தை.
எங்களுக்கு காடு போதும், எங்கள் எல்லாரையும் விட்டுவிடு.
உங்களை விட்டு விடுவா? கனவு காணாதே. சோழ சாம்ராஜ்யத்தின் சாம்பல் மேடு இன்னும் அரை நொடியில் என் காலடியில் குவியப் போகிறது.
வசந்த சேனா, உண்மையின் சொரூபம் புயலாக உருவெடுத்தால் அந்த சாம்பல் மேட்டில் நீ அமிழ்ந்து விடுவாய். ஜாகிரதை.
என்னையா பயமுறுத்துகிறாய்?
ஆமா, உன்னைத்தான். வான் பொய்யா நாடு, மான் துள்ளும் காடு, தேன் பொழியும் வீடு எங்கள் சோழ மண்டலம். அங்கே காதல் கமண்டலம் ஏந்தி வந்தவளே, சுந்தர வாழ்வை சூறையிட்டவளே, வந்தவளை வரவேற்று இத்தனை நாள் இன்பமாக வாழ இடமளித்தேன். இன்றோ ஆழ்வதற்கு நீ, மாழ்வதற்கு நாங்கள் என்றா ஆணவம் பேசுகிறாய். இல்லை, உன்னுடைய அழிவுக்கு நீயே ஆரத்தி எடுக்கிறாய். வீணே அழிந்து போகாதே.
என்ன சொன்னாய்?
அம்மா, சோழ சாம்ராஜ்யத்தின் மேன்மையை காப்பாற்றுவதற்காக நீ வீறு கொண்டெழுந்து வீரகாவியம் தீட்டும் போதெல்லாம் எழுத்தாணியை மறைத்து வைத்தும் ஏடுகளை ஒளித்து வைத்தும் தடுத்து நின்ற பழிகாரி தான். தாயின் நானே தலைமையில் கொண்ட என் தங்கமே, அநீதியை அழித்து விடு என்று உன் அன்னையை இப்போது உத்தரவிட்டாலும் அசைய முடியாத நிலை பெற்று விட்டாய் என் செல்வமே. அழிந்தது, எல்லாம் அழிந்தது.
இல்லை அம்மா, இல்லை. அநீதியை அழித்து விடு என்று என் அன்னையே இப்போதாவது கட்டளையிடுங்கள். கடைசி நேரம், கடைசி வேண்டுகோள். என் தமிழ் தாயே, இன்பச் சோலையின் இடையே தோன்றிய கணவாயின் வழியாக இந்த பூமியில் குடியேறி நிலைபெற்று விட்ட குள்ளநரி இன்று ஆட்சி பீடம் ஏறுவதற்கு அச்சாரம் போட்டுவிட்ட அக்கிரமத்தை கண்ட பிறகாவது அனுமதி தருவீர்களா? ஆள் வேண்டாம், வாய்மொழி ஒன்று போதும். படை வேண்டாம், தாயின் படை நீங்கினால் போதும். கட்டம் தர வேண்டாம் தாயே, ஒரு கஞ்சாடை போதும். உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் விடுதலை. எங்கே தாயே உத்தரவு? உத்தரவு கொடுங்கள். உரு தெரியாமல் ஆக்கி விடுகிறேன் இவர்களை.
என் அருமை செல்வமே, உன் தந்தையின் நன்மைக்காகத்தான் உன் வீரக்கரங்களை கட்டி போட்டேன். இந்த விஷமக்காரியின் முன்னே சிரம் தாழ்த்தி நின்றேன். யாருக்காக பொறுமை பொறுமை என்று சொல்லி வந்தேனோ அவரையே சிறையில் பூட்டிவிட்ட பிறகு பொறுமைக்கு எங்கே இருக்கிறது பெருமை? மனோகரா, பொறுத்தது போதும், பொங்கியது. என் புதல்வனை தாயின் ஆணை கிடைத்து விட்டது.
அம்மா, அம்மா!
புறப்படு. மகாராஜா, மகாராஜா, நம்முடைய செல்வ குடும்பம் எப்படி சீரடைகிறது பார்த்தீர்களா? கட்டுண்டு தவிக்கும் கண்மணி மனோகரனை பாருங்கள், மனோகரனை பாருங்கள். மகாராஜா, மகாராஜா, ஏன் சிரிக்கிறீர்கள்? செவ்வாழை தோட்டத்தில் குதித்தாடும் குரங்குகளே, மங்கை உருவில் மகான் உருவில் இந்த மண்ணை மறைக்க வந்த மகா பாதகர்களே, இப்படி சிரித்தவர் வாழ்ந்ததில்லை, அழுதவர் கெட்டதில்லை என்று ஜெகம் சொல்லும் சரித்திரத்தை மறந்தவர்களே, எப்படி வித்தையால் செழுந்தமிழர் செங்கோலை முறிக்க வந்த சிறுநரி கூட்டமே, சிரிக்காதே. கண்ணீரின் வலிமையை உணர முடியாத கைவரின் கும்பலே, கண்ணீர் துளிகள் சாதித்ததை கத்தி முனையும் சாதித்ததில்லை என்பதை மறந்துவிட்டு சிரிக்காதே. கொண்டு போனவர் மத்தியிலே சந்துமுனை சிந்து பாடும் துரோகிகளே, சிரித்தது போதும், சிரிக்காதீர்கள். தாயகத்து மண்ணே, உன் வீரகத்து திருவிளக்கு மனோகரனை பார். சோழமாதா, உன் சுந்தர தோளிலே வெற்றி மாலை சூட்டிய வீராதி வீரன் துடி துடிக்கும் கொடுமையை பார். அந்நிய பகைவரின் ரத்தத்தால் உன் அழகு நெற்றிக்கு திலகமிட்ட மைந்தன் ஐயகோ அடிமை தலையால் கற்கொண்டு தவிக்கும் காட்சியை பார். சோழ குடும்பத்தின் கொலு மண்டபமே, என் வெற்றியின் உருவத்தை இந்த வீரர்கள் மத்தியிலே எவ்வளவு நேரம் தலை குனிய வைக்கப் போகிறான்? பச்சிளம் குழந்தை, பட்டத்து இளவரசன், பாராளும் மன்னன், அத்தனை பேரையும் பழிவாங்க நிற்கும் பாதுகையை தாங்கி நிற்கும் பூமி மாதா, நீ நன்றியுள்ளவள் என்பது உண்மையானால், மாற்றில்லாத இந்த மாங்கல்யத்துக்கு பெருமை உண்டு என்பது உண்மையானால், மரக்குடியில் பிறந்த மாறாக்களின் கண்ணீருக்கு சக்தி உண்டு என்பது உண்மையானால், மாற்றாருக்கு மண்டியை தடையாக மாவீரன் மனோகரன் ஜனமகன் என்பது உண்மையானால், இந்த சங்கில் பொழிப்பொழியாகட்டும், அக்கிரமக்காரர்களின் விஷம சிரிப்பு அடங்கட்டும், இந்த மண்டபமே இணைந்து தூள் தூளாகட்டும், தூள் தூளாகட்டும், தூள் தூளாகட்டும்.
விடாதீர்கள் அவனை, கைது செய்யுங்கள்.
குத்துங்கள், கொல்லுங்கள். நீங்கள் இருவரும் படையுடன் வந்து சேருங்கள். நான் முதலில் உள்ளே போகிறேன்.
நீங்கள் இருவரும் சென்று மகாராஜாவை விடுதலை செய்யுங்கள்.
மனோகரா, வாளை கீழே போடு, இல்லாவிட்டால் உன் குழந்தை சின்னாபின்னமாக நசுங்கிவிடும்.
இளவரசி, குழந்தையை பற்றி கவலைப்பட வேண்டாம். தொடரட்டும் உங்கள் வேலை.
அத்தை,
ஒரு முறை தம்பின்னு அழைக்க கூடாதா? சொல்லண்ணா தம்பின்னு.
தம்பி,
இந்த பாவி வீழ்ச்சியை கட்டாலும் உன் மீது பட்டிருந்தா நீ எவ்வளவு வலியோட கஷ்டப்படுவேங்கிறத அண்ணா. நீ வாழ வேணும் அண்ணா, நீதான் நாட்டை ஆள வேண்டும்.
அடி பாவி, கடைசியில் வசந்தரையும் கொன்று விட்டாயா? வேண்டாம், அவளை என்னிடம் விட்டு விடுங்கள். அந்த நல்ல காரியத்திற்காக நான் பல ஆண்டுகள் காத்திருந்தேன். ஒரே வீச்சில் அவள் சாகக்கூடாது. இறுதி மூச்சு வரையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொல்ல வேண்டும். எங்கே ஓடுகிறாய்? ஆள பிறந்தவளை அடங்கா தாரி.
சத்தியசீலரே, என்னை மன்னித்து விடும். பத்மாவதி எங்கே? என் பத்மாவதி எங்கே? ராஜபிரியா, ராஜபிரியா.
எங்கே போய் விடுவாய்? தெரிகிறதாடி என்னை? பார், நன்றாக பார். சாகவில்லை அடி கேசரிவர்மன். உன்னை பழிவாங்காமல் சாவானா? ஆணவம் பிடித்தவளே.
விட்டு விடுங்கள். நீங்கள் என் புருஷன், நான் உங்கள் மனைவி இல்லையா?
புருஷன் புருஷன் மனைவி என்ற வார்த்தைக்கே புதகராதி தயாரிப்பவளே, பூ போல துடித்து மடிந்து போ, அழிந்து போ.
மாமா, அம்மா விஜயா, பத்மா, என் இதயராணி, என்னை மன்னித்து விடு.
வா மனோகரா.
மனோகர், மைந்தனே, மன்னிக்க முடியாத குற்றத்தை உனக்கு நான் செய்திருக்கிறேன். அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் அப்பா, அதையெல்லாம் மறந்து விடுங்கள்.
மன்னர் மன்னன், மன்னர் மன்னன், மாவீரன் மனோகரன், மாவீரன் மனோகரன், மன்னர் மன்னன், மன்னர் மன்னன்.